முட்டை மிட்டாய், சுவையான முட்டாய், சூடான முட்டாய், முட்டை மிட்டாய்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
முட்டை மிட்டாய், முட்டை மிட்டாய், முட்டை மிட்டாய்.
என்ன அது முட்டை மிட்டாய்?
சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும், பல்லு இல்லாத கூட சாப்பிட்லாம்.
எல்லாம் எங்களுக்கு தெரியும். எவ்வளோ?
கால் கிலோ 600 ரூபாம்மா.
600 ரூபாயா கால் கிலோ?
ஆமாம்மா, ஃபாரின்லேருந்து இறக்குறோம் நாங்கள்.
யோ, எனக்கு நல்லா தெரியும். இதுல அப்பா மட்டும் தானே கண்டுபிடிச்சாங்க. இப்ப செஞ்சுலேயே விற்கிறாங்க. அந்த ஊர் பக்கம் தான் நானும். என்கிட்டயே வந்து காது குத்துறியா?
ஏம்மா, காது குத்துற வேலை நான் செய்யல, அது ஆச்சாரிங்க செய்வாங்க. நான் முட்டை மிட்டாய் தான் விற்கிறேன். வேணுன்னா வாங்கிக்க, வேணான்னா போயினே இருக்கிறேன்.
யோ, தயாரிக்கிற இடத்தையே கால் கிலோ 100 ரூபா தான். வாங்கிட்டு வந்து விற்கிற நீ 500 ரூபா மேல வச்சு விற்கிறியா?
வேணுன்னா பொருள்லாம் வாங்கி தரேன், நீ முட்டை மிட்டாய் சேர்ந்து தரியா 100 ரூபாய்க்கு? பேசுகிற பேச்சு. ஒரு பொருள் வாங்கின்னு வந்து விற்கிறோம் தான் கஷ்டம் தெரியும். போட்டு வந்து வாயால் இப்போ ஜாலாக்கு சொல்கிறேன், உனக்குன்னா தெரியும்.
நான் ஊருக்கு போனா நானே போய் வாங்கிக்குவேன். சும்மா வந்து பேச வந்துட்டான் வாய் ஜலா பிடிச்சி. போயா நீ வந்து முட்டை மிட்டாய்.
இந்த பொம்பளை அந்த ஊர் பக்கம் தான் பழுக்குது, கரெக்டாக கண்டுபிடிச்சிச்சு செஞ்சியில் கிடைக்குன்னு. ஆமாம், செஞ்சி பஸ் ஸ்டாண்டில் தான் வாங்கியிருந்தேன். இப்படின்னா போம்மா. முட்டை மிட்டாய், முட்டை மிட்டாய்,
நீ ஆற்று வெள்ளம் போல நல்ல நீந்து ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சு அஞ்சு வாழ்ந்த அப்பா விநாயகா, இன்னைக்கு என் பொழுது நல்லா போகணும். நீ தான்பா பக்கத்துணையாக இருந்து என்னை காப்பாற்றணும். துணிஞ்சவனுக்கு தூக்கு மெத்தைய பஞ்சு மெத்தடா. விட்றா பேபி காரை.
ஆ பேபி பேபி நில்லு நில்லு.
என்ன எதுக்கு நிற்கிற சொன்ன சொல்லு.
டெய்லி யார் கூடனா கடுப்பு. இப்போ எங்கே கிளம்பிட்டா?
யார் கூடியனா கெடுக்கணும் தான் நினைக்கிறேன்.
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ?
பெரிய எம்ஜிஆர் இவரு, அவர் கால் தூசு கீடி ஆடியோடா நீ.
ஏம்மா கொஞ்சம் தள்ளி நில்லுமா.
முள்ளில்லாத தாழை போல தோகை மேனி என்று.
சீ பொறுக்கி போடா.
ஆமாம், நான் பொறுக்கி தான். இந்த ஊரில் இருக்கிற பொண்ணெல்லாம் விட்டுட்டு உன்னை மட்டும் பொறுக்கி எடுத்தேன் பாரு. நான் பொறுக்கி தான். நீ மட்டும்தான் துணி கடைக்கு போனால் இந்த ஜாக்கெட்டு நல்லா இருக்குது, இந்த புடவை நல்லா இருக்குன்னு பொறுக்கி எடுக்கலை. நீ அந்த விதத்தில் பொறுக்கினா நான் இந்த விதத்தில் பொறுக்க இருக்கிறதுல தப்பே இல்லடி.
டேய் டேய் இங்கே பாருடா, எந்த குடியோ கடுக்கு பாருன்னு பார்த்தா கடிச்சிட்டு எங்கள் குடியோ கடுக்குறியாடா நீ?
பேபி, பார்க்குற இடம்லாம் வீடு, நடக்கிற இடம்லாம் ரோடு.
இப்படியே பேசணும் எட்டு வாட்டிப்பா ஓடு.
ஏய் டார்லிங்,
5 பைசா மிட்டாய் வாங்கி கொடுக்க லாய்க்கு இல்லை. இது வரைக்கும் ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டு போய் ஹாய் என்றியே.
மாமா கிட்ட உனக்கு இந்த ஆசை வேற இருக்குதா? வாயை திறந்து கேட்டால் தானே வாங்கி தருவேன். கைத
நானா கைத பண்ணி போய் வாங்கிட்டு வந்து பேசுகிறா.
சின்ன வயசுலேருந்து உன் குறும்பு உன்னை விட்டு போகல. மாமா ஒன்று கேட்டால் நீ ஒன்று கேட்ப. இப்போ உனக்கு மிட்டாய் தானே வேணும், மிட்டாய் கடியே வாங்கின்னு வரேன் பாரு.
மிட்டாய், முட்டை மிட்டாய் வாங்கிக்கினா நல்லா இருக்கா முட்டாய்.
ஏங்க அந்த மாதிரி
பாருங்க.
நீ துணி துணி தான் சொத்தி அழிச்சிட்டு நீ. யோ கொஞ்சம் இல்லையா?
என்னப்பா வேணும்? முட்டாயா வேணும்? முட்டை மிட்டாய் சூப்பராக இருக்கும். முட்டை மிட்டாய்ங்க சாப்பிட்டு பாருங்க. சக்கரைன்னா தேன் மாரி இருக்கும். சாப்பிட்டீங்கன்னா குண்டாக வருங்க, ஒல்லியாயிடுங்க. ஒல்லியாக இருங்க, குண்டாயிடுவாங்க. வாங்கிக்கிறீங்களா?
ஏங்க அவங்க சொல்லும் போது சாப்பிடணும் தோணுது, வாங்கி கொடுங்க.
ஆட்களை வச்சா நீங்க சாப்பிட வேண்டிய அவசியமே இருக்காது. தானா கரைஞ்சி உள்ள போயிடும். வேணுமா வேணாமா?
ஏங்க புதுசா இருக்குதா, வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி முட்டையே பொறிக்க தேவையில்லைங்க, இதே அள்ளி வைக்கிற சாப்பிட்றீங்க.
ஏண்டி அப்படிதான் போய் சொல்லி வித்துட்டு போகணுங்க, அதை போய் வாங்கி கொடுன்னு கேட்குற?
யோ, யாரை பார்த்து போய் சொல்லி பண்ற? சாம்பிளுக்கு இது வேணா சாப்பிட்றியா? இந்தா வா, சாம்பிள் சாப்பிட்டு பாரு. நாங்கன்னா ஏமாத்த விற்கிறோம்.
முட்டை மிட்டாயா? நம்ம ஆளு வேற மிட்டாய் கேட்டால அவளுக்கு வேற வாங்கி போனான். ஏம்பா டப்பா திறக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறியா தவிர திறந்தே இது வரைக்கும் டேஸ்ட்டு காமி கொஞ்சம் பார்க்கலாம்.
அட மூசேலி மூஞ்சி குடுக்க தான் போறேன். நீயே சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்கி போக பாரு. அந்த பாக்ஸே வாங்குவீங்க. எப்படி இது பாருங்க, முட்டை மிட்டாய். முட்டை மிட்டாய் அல்வா மாரி இருக்கும். அப்படியே கட் பண்ணி எடுத்தா கேக்கு மாரி வரும். பாத்தியா? இந்தாம்மா சாப்பிட்டு பாரு. ம் ஏம்பா சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குது பாரு, சாப்பிட்டு பாரு. ஆ என்னப்பா சாப்பிட்டு பாரு. ம் முட்டை மிட்டாய் இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க.
நல்லா தான் இருக்குது.
செம்மையாக இருக்குதுப்பா, நெய்யெல்லாம் நல்லா போட்டுக்கிறான்.
வாயில வச்ச இடம் தானே கரைஞ்சி போயிடுதா.
ம் ஏம்பா இன்னும் கொஞ்சம் கொடு.
ஏம்பா ஏம்பா கொஞ்சம் கொடுப்பா.
என்னது என்ன பிரசாதமாக கொடுக்குறாங்க? யோ சாம்பிளையா வேணா வாங்கிக்க. 4 கிலோ 600 ரூபாய். அந்த தெருவில் தெரியுமா ராணின்னு ஒரு பொண்ணு வாங்கிச்சு, 5 பாக்ஸ் வாங்கிச்சு.
600 ரூபாயா? இருக்கிற மொத்தத்தையும் வாங்கிக்கிறியா? 700 ரூபான்னு கொடுத்து கூட வாங்கிக்கிறியா? வாயா அப்படி போகலாம்.
எங்க எங்க
மொத்தம் எத்தனை பாக்ஸ் இருக்குது?
10 பாக்ஸ் இருக்குது. 10 பாக்ஸாக எடுத்து வச்சுக்க. 500 ரூபா போட்டு கூட கொடுப்பேன். மொத்தமாக 5000 ரூபா கொடுத்தா போதும்.
10 பாக்ஸை விற்று கொடுத்தா நீ என்ன கொடுப்ப?
10 பாக்ஸ் விற்று கொடுத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஃப்ரீயாக கொடுப்பேன்.
10 பாக்ஸ் விற்று கொடுத்தா ஒரு பாக்ஸ் புரியா? இதை கொடுத்து நம்மளால் கரெக்ட் பண்ண வேண்டியதுதான். மொத்தத்தை நீயே தூணு காலி பண்ணுற பொழுது வாயா அப்படியே பேக்கில். ஏன் வேஸ்ட்டேன், உனக்காக 600 ரூபான்னு கேட்டு வாங்கிட்டேன். இந்த பாரு 6000 ரூபாய் கொடுத்துரு. 10 பாக்ஸை வாங்கி வச்சுக்கினேன்னா நாளைக்கு கடை போட்டேன்னு வச்சுக்கோ, ஒரு பாக்ஸ் 800 ரூபாய் 1000 ரூபான்னு கூட நீ விற்கலாம். ஏன்னா இந்த மிட்டாய் எங்கேயும் கிடைக்காது, செஞ்சிக்கு போனால் தான் கிடைக்கும். செஞ்சிக்கு போயிட்டு வர்றதுக்கு என்ன சார்ஜ் ஆகுது சொல்லு? 600 ரூபா 700 ரூபா ஆகுது. போயிட்டு வருவானா? வாங்கின்னு வருவானா? வாங்கின்னு வர முடியாதுல்ல. உடனே 6000 ரூபாய் கொடுத்தியானா உனக்கு கொடுத்துட்றேன், இல்லைன்னு வச்சுக்கோ வேற எங்கன்னா எடுத்து விற்றுட்டு போகிறேன். இந்த பேபிக்கு தெரியாத இடமா?
பேபி கோவப்படாது இரு. ஏண்டி இப்போதான் ஒரு நல்ல காரியம் பண்ணிக்கிறேன். இந்தா பேபி ஒரு 6000 தான். எண்ணி பாரு எவ்வளோ இதுன்னு.
6000 ரூபாய் கரெக்டாக இருக்குது முனியா, போதும்.
பாக்ஸை கொடு.
பாக்ஸு தானே வேணும் உனக்கு? யோ மிட்டாய்க்கார, இவருக்கு 10 பாக்ஸ் கொடுத்தா அனுப்பு.
இதே ஒன்றே கொடுக்குறேங்க.
ஐயோ என்னங்க, இதில் வந்து 9 பாக்ஸ் இருக்குது. இது ஒரு பாக்ஸ், 10 பாக்ஸ். இங்கெல்லாம் ஓப்பன் பண்ணக்கூடாது, வீட்டுல போய் ஓப்பன் பண்ணுங்க. வெளியே ஓப்பன் பண்ணால் ஃபுல்லாக நெய் உருகி அப்படியே ஊற்றிடும். சரிதானா?
வாங்கிட்டல பாக்ஸ, கிளம்பு.
சரி கிளம்புறவா.
யோ காசை குடியா, பாக்ஸே கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்.
தரமாட்டேன், ஒன்றுன்னா ஏமாத்திரவா போகிறேன். எனக்குன்னு ஒரு இது இருக்குது கமிஷனு, அதை எடுத்துக்குன்னு தான் தருவேன்.
ஆ நீ எதனா எடுத்துக்க, எனக்கு 5000 ரூபா கொடு 10 பாக்ஸுக்கு, அப்போ தான் அந்த மிட்டாய் தருவேன்.
இந்தா, இதில் 5000 ரூபாய் இருக்குது.
இந்தா உனக்கு கமிஷன் பாக்ஸு. ஆஹா 5000 சூப்பர்யா. அடுத்தாட்டு ஒரு 100 பாக்ஸ் இறக்க போகிறேன். நீ எங்கே இருப்ப இந்த ஊரில்?
ரோட்டு ஓரத்தில் குட்டி சோறு ஒன்று இருக்குது, அங்கே தான் குச்சின்னு கிச்சின்னு இருப்பேன்.
ஆமாம், நான் வர அன்னைக்கு மட்டும் குடிக்காம இரு. 100 பாக்ஸ் விற்று கொடு, 10 பாக்ஸ் எடுத்துக்க போ.
அப்பா ஆ இது நல்ல பிஸ்னஸ் ஆகுது இது.
ஓகேவா? கைவிடு கைவிடு. வரட்டுமா?
ஆ போயிட்டா போயிட்டா. அப்பா 1000 ரூபாய்க்கு 1000 ரூபாயும் ஆச்சு, ஸ்வீட்டும் ஆச்சு. இதை கொடுத்து தான் எங்கள் ஆள் அசத்த போகிறேன். <laughs> ஹாய் பணக்காட்சி, நீ கேட்ட மிட்டாய் ரெடி. இந்த மிட்டாய் சாதாரணமான மிட்டாய் இல்லை, நீ வெறும் மிட்டாய் தான் கேட்ட. இந்த உலகத்தையே கேளு, நான் வாங்கி உன் கையில் கொடுத்துருவேன். டார்லிங், இந்த முட்டை மிட்டாய்
அவன்கிட்டே கூட வச்சுக்கிட்டா. முட்டை மிட்டாய் எப்போ வாங்கின, எங்க வாங்கின?
இப்போதான் 500 ரூபா கொடுத்து வாங்கின்னு வரேன்.
500 ரூபாயா?
ஆமாம்,
அடப்பாவி, வெறும் 100 ரூபா கால் கிலோ. ஊரே ஏமாத்துற ஆளு நீ, நீ போய் ஏமாந்துட்டு வந்துக்கிறியே.
ஆனா ஏமாறுவேன். இப்படி கூட இப்படி முனியனும் சுந்தரி நின்று இருந்தாங்க. அவங்க கிட்ட 10 பாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு நான் ஒரு பாக்ஸ் ஆட்டையை போட்டுன்னு வந்துட்டேன் தெரியுமா? டார்லிங், அது கிடக்குது, நீ ஓப்பன் பண்ணி சாப்பிடு. எப்படியும் இந்த முட்டை மிட்டாய் உன்னை மயக்கிடன்னு எனக்கு தெரியும். உங்கள் வீட்டுக்காரை விட்டுட்டு என் கூட வந்துருவேன்னு தான் எனக்கு தெரியும் தெரியுமா?
அட கனவு முட்டுங்க, இதுல என்ன இருக்குன்னு தெரியுமா?
எனக்கு அது தெரியாது. முட்டை மிட்டாய்
அதுதானே நானும் சொல்றேன், முட்டை மிட்டாய் தானே இருக்குது.
என்ன இது, ஒரு முட்டாய் பாக்ஸ் வச்சு ரெண்டும் மாத்தி மாத்தி பேசிக்கிதுங்க.
உனக்கு தான், சாப்பிடு.
நல்லா கரும முச்சுன பச்சை முட்டைடா, எப்படி சாப்பிடுறது?
உனக்கு வயசாயிடுச்சு, உனக்கு கண்ணு தெரியாது. இப்படி காட்டு அந்த பாக்ஸை, மாமா எடுத்து தரேன். அடா பாவி, முட்டை மிட்டாய் சொல்லிட்டு முட்டையும் ஒரு மிட்டாயும் கொடுத்துட்டு போட்டியாடா.
உனக்கு வேணும், இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
ஏய் தூரம் மாதிரி திட்டு பையன் திட்டு பையன்.
ஏய், யாரை பார்த்து திட்டு பையன்றா? ஊரில் என்னை பற்றி கேட்டு பார்த்தியா?
கேட்டு பார்த்து வந்து சொல்றான் திட்டு பையன் சொல்லிட்டு.
இவனும் நம்மள மாதிரி ஏமாந்துட்டானா? என்ன முனியா, அந்த முட்டை மிட்டாய் சாப்பிட்டல, அதில் பிபி சுகர் எதுனா அதிகமாகிடுச்சான்னா உனக்கா?
ஏய் அது முட்டை முடியாது திறந்து பார்த்தியா நீ?
பாக்ஸில் முட்டை மிட்டாய் தான் இருந்தது. வேணும்னா நம்மளனாக்கா எங்கள் ஆளு கேளு.
பேபி சொந்த உண்மைதான், முட்டை மிட்டாய் தான் இருந்தது.
முட்டையும் மிட்டாயும் சேர்ந்து இருந்ததுனால முட்டை மிட்டாயின்னு சொல்லிச்சு. இதையாவது சேர்த்து சொன்னீங்க பரவாயில்ல. என்ன முனியா கேட்டுக்கினியா? உந்தில் என்ன இருக்குது காமி?
ஏய் இதை பாருடா, எப்படியா திட்டுறா பாரு. 5000 நஷ்டம் எனக்கு தெரியுமா?
இன்னும் ஏமாத்திட்டானா? இந்த பாரு, அடுத்த முறை வரேன்னு சொல்லிக்கிறான், அப்போ வாங்கிடலாம் 10 பாக்கெட்டு. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, அவனை பிடிச்சி பின்னிடலாம். இந்த பேபியை நம்பினோர் கைவிடப்படார். வரேன்னா
ஏன் எங்க பாகசிரியும் ஒரு மிட்டாயும் ஒரு முட்டையும் தான் இருந்தது. உங்களை ஏமாத்திட்டு போறோம், நீங்க கம்முனுக்குறீங்க.
ஏமாத்திட்டேனா? வா போலாம் பேபி. நில்றா. டேய் புல்லா.
நாட்டுற. ஆ ஓகே, இங்கே கேமரா கை வச்சு மறைக்கிறேன்.
ஆ சரி சரி.
சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும், பல்லு இல்லாத கூட சாப்பிட்லாம். எவ்வளோ? எல்லாம் எங்களுக்கு தெரியும். எவ்வளோ அப்படின்னு சொல்லு. ம் சொல்லு சொல்லு.
ம்
எல்லாம் எங்களுக்கு தெரியும். எவ்வளோ?
கால் கிலோ 600 ரூபா. என்கிட்ட இருக்குது. ஓகே என்னடி? ஆ கால் கிலோ 600 ரூபாம்மா.
600 ரூபாயா கால் கிலோ?
ஆமாம்மா, ஃபாரின்லேருந்து இறக்குறோம் நாங்கள். ம் சொல்லு. ஒரு நிமிஷம் இருங்க, நித்யா மட்டும் வைங்க.
ம் அடுத்து
ஓடினே ஓ கட் பண்ணி தான் வைக்கிறீங்களா? ஆ இப்போ செஞ்சிலே கிடைக்குது. எங்கள் ஊர் பக்கம் தான்யா. என்ன ஏமாத்த பார்க்குறியா? ம் சொல்கிறேன். எனக்கு எல்லாம் தெரியும். அப்பம்பட்டில் தான் மொத மொத இதை கண்டுபிடிச்சாங்க. இது இப்போ செஞ்சிலே கிடைக்குது. எங்கள் ஊர் பக்கம் தான். என்ன ஏமாத்த பார்க்குறியா? கால் கிலோ 100 ரூபாய் தான் அப்படின்னு சொல்லு. ஆ
ம்
யோ, எனக்கு நல்லா தெரியும். இதுல அப்பா மட்டும் தானே கண்டுபிடிச்சாங்க. இப்ப செஞ்சுல விற்கிறாங்க. அந்த ஊர் பக்கம் தான் நானும். என்கிட்ட வந்து காது குத்துறியா?
ம்
ம் கட் பண்ணிட்டு எனக்கு பிடிங்க.
சின்ன
மறுபடியும் நான் சொன்ன மாதிரி பண்ணுங்க. ரெடியா?
கையெல்லாம் வச்சுக்காத. இப்போ சொல்லும் போது கையை ரெடியாக வச்சுக்காதம்மா.
இப்போ வைக்காதேப்பா, நான் சொன்ன மாதிரி சொல்லும் போது. ரெடியா? ஆக்ஷன். அம்மா ஏம்மா சொன்னது
நானா ஏமாறுவேன்? இப்படி குடி.
நித்யா என்னது?
நானே குடுக்குற மாதிரி, நானே குடுக்குற மாதிரி.
ஏய் பிச்சிக்கு நல்லா
இதோ இதோ இப்படி இப்படி வை.
நான் சும்மா பாத்துக்கிற மாதிரி பாத்துக்கிறேன்.
ஆ இப்படி குடி.
நீங்க குடிங்க.
நீ ஆக்ஷன்லேயே நில்லுமா.
குடிங்க நீங்க. ஆ,
என்னதான் ஆச்சு உங்களுக்கு?
அவருக்கு உடம்பு சரியில்லை.
எனக்கு ஒன்றும் ஆகலை. ம்
ஓகே ஓகே, பேபிக்கு உடம்பு சரியில்லை, வீடியோ எடுக்கும்போது பார்த்துங்க.
ம்
ஏய் இதை பாருடா, எப்படியா திட்டுறா பாரு. 5000 நஷ்டம் எனக்கு தெரியுமா?
அடா பாய்வோ, உன்னை ஏமாத்திட்டானா? ம் சரி, அடுத்த முறை வரான்ல, அவனை பிடிச்சி உன் கையில் தரேன். பின்னி பின்னி அடி அவனை. நான் வரேன்.